ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது எலக்ட்ரிக் லைன் இருந்தது. அதை வந்து பட்டு ஷாக் அடிச்சான் இன்சிடென்ட் ஆச்சு. பத்து வயசு பையனுக்கு சடனாக ஒரு நாள் ரெண்டு கை இல்லைன்றப்போ நினைச்சே பார்க்க முடியாது. வாழ்க்கையை அப்படியே பிரட்டி போட்டுருச்சு.
ரெண்டு கை இல்லாத கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போற, நீ எவ்வளவு அழகா இருக்க, ஏன் இந்த மாதிரி ஒரு பையனை வந்து சூஸ் பண்ண? என்னோட மனசை மாத்த நிறைய ட்ரை பண்ணாங்க. கால் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கை இருக்கணும்ல, அந்த ரெண்டு கையுமே இல்லையே, மேரேஜ் பண்ணிட்டு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஓப்பனாகவே கேட்டான், அவரால் வந்து குழந்தை பெற்றுக்க முடியுமா, அவரால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபுல்லாக ஓட்டி காமிச்சேன். ஓட்டி காமிச்சிட்டு கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே வாங்கிட்டோம், இனிமேல் ரோட்ல ஓட்ட போறேன்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பி.
லவ் மேரேஜ் தான் எங்க ரெண்டு பேரும். மாஸ்டரால தான் சேர்ந்தோம். காஞ்சனா த்ரீ அந்த படத்தை பார்த்துட்டு தான் இவங்க ஒரு நார்மலான பர்சன் மாதிரி தான் தெரியுறாங்க. மத்தவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுறாங்க எனக்கு தெரியாது. மத்தவங்க எது நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. சாப்பிட்றது கூட ஆச்சரியமா பார்ப்பாங்க, இவங்களால எப்படி சாப்பிட முடியும்.
ஆமா,
I love you so much, நீங்க கிடைச்சதுக்கு நான் ரொம்ப லக்கி, உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இந்த உலகத்திலேயே இல்லை.
உங்களுக்கு என்ன ஆச்சு ப்ரோ?
பிறக்கும் போது நார்மலாக தான் பிறந்தேன், எல்லாரையும் மாதிரி நல்லா. அதாவது ஒரு பத்து வயசு வரைக்கும் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்போ சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மாமா ஊருக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நைட் டைமில் விளையாட போகும்போது இரும்பு கம்பம் இருந்தது, அதை சுற்றி விளையாடிட்டு இருந்தேன். விளையாடும் போது அது உடஞ்சிருச்சு. உடஞ்சது நான் வந்து பிடிக்க போகும்போது மேலே பக்கத்துலேயே வந்து எலக்ட்ரிக் லைன் இருந்தது. அது வந்து மறைமலை நகர் செங்கல்பட்டு ஏரியா அது. அங்கே நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்குது. அதுக்கு ஹெவி லைன் போகும். அதில் வந்து பட்டு ஷாக் அடிச்சான் இன்சிடென்ட் ஆச்சு. ஷாக் அடி அப்போவே ஃபுல்லாக அப்படியே தூக்கி போட்டுருச்சு. எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல. அப்படியே கை முழிக்கிறேன், அப்படியே கை பாரமாக இருக்குது. அப்படியே திருப்பி மயக்கம் போட்டுறேன். திருப்பி மூச்சு பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. ஒரு ஒன் வீக்குக்கு அப்படியே ஒரு மயக்கத்துலேயே தான். அந்த அப்புறமா தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன் எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாகவே பேர்ன் ஆயிடுச்சு. பேர்ன் ஆகி அப்படியே ஒரு தீயில பட்டு எரிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக பேர்ன் ஆயிடுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க, அம்மா பார்த்தாங்க, எல்லாரும் சொல்லு பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறமா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாகணும், இல்லைன்னா இது அப்படியே மேலெல்லாம் பரவும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சரி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துலாம் சொல்லிட்டு எல்லாம் சொல்லி ரெண்டு கையுமே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த மொமெண்ட் வந்து எனக்கு சின்ன வயசு ஒரு பத்து வயசு பையனுக்கு சடனாக ஒரு நாள் ரெண்டு கை இல்லைன்றப்போ நினச்சே பார்க்க முடியாது. அப்படி ஒரு வாழ்க்கையை அப்படியே பிரட்டி போட்டுருச்சு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. ஆனால் நான் திருப்பியும் அப்படியே நார்மல் லைஃப் மாதிரி ட்ரை பண்ணால் நான் முடியல என்னால். ஏன்னா இல்லாமல் வந்து எல்லாம் எங்கள் அம்மா ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. திருப்பி ஒரு குழந்தை மாதிரி ட்ரெஸ் போடுறது, சாப்பிட விட்டுறது, குளிக்க வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அப்படியே திருப்பி ஸ்கூலுக்குள்ளேயும் வந்து என் ஃப்ரெண்ட்ஸும் டீச்சர்ஸுமே ஹெல்ப் பண்ணாங்க, திருப்பி ஸ்கூல் கண்டினியூ பண்ணுன்ட்டு. நான் இல்லை சார் வீட்லேயே அம்மா தான் பார்த்துக்கிறாங்க, ரொம்ப கஷ்டம்னு சொன்னப்போ இல்லை நீ வா நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொன்னாங்க. ஸோ உடனே சரி ஓகே திருப்பி ஸ்கூல் கண்டினியூ பண்ணலாம், வீட்லேயே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு ஸ்கூலும் கண்டினியூ பண்ணேன். அப்படியே ஸ்கூல் போயிட்டு இருந்தது. எங்கள் அம்மா பார்த்துக்கிட்டாங்க. நானாக பயங்கர ஸ்ட்ரகிளாக இருந்தது.
ஏன்னா அந்த என்னென்ன என்னென்ன புரியாது இல்லைங்களா? ஒரு ரெண்டு கை இல்லைன்றப்போ ஒரு இப்போ நார்மலாக ஒரு பர்சனுக்கு வந்து ரெண்டு கை கட்டிட்டு ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ கைகள் வந்து முக்கியம். கால் கூட வந்து உங்களால் ஒரு செயற்கை கால் போட்டோம்னா நடந்துடலாம் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா அது நடக்கிற வேலை மட்டும் தான் மோஸ்ட்லி பார்க்கும். கை அப்படி இல்லை, மல்டிபிள் ஆஃப் ஒர்க்ஸ் வந்து பண்ணும். அதனால ஒரு பயங்கரமான ஒரு இன்சிடெண்ட்டாக வாழ்க்கையில் இருந்தது. ஆனால் நம்ம அப்படியே உட்காந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து ஸ்கூல் கண்டினியூ பண்ணேன். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, முடியவே இல்லை, என்னால் கடக்கவே முடியல. ஒவ்வொரு நாளுமே வந்து நைட் தூங்கும் போதெல்லாம் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். தூங் தூங்கும் போது கனவுலலாம் கை இருக்க மாதிரி எனக்கு வரும், நம்ம எழுந்துச்சு பார்த்தா கை இருக்காது. அதெல்லாம் வந்து சொல்ல வார்த்தையில சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு டைம் அதெல்லாம். அப்புறம் அப்புறம் நானே அடாப்ட் பண்ணிக்கிட்டேன், இதுதான் நான் வந்து இருக்கிறது, நம்ம இப்படி தான் வாழ போகிறோம், இது எப்படி வாழ போகிறோன்றதை வந்து முடிவு பண்ணிட்டு அப்படியே எயிட் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட்லாம் வந்து போனேன். அப்புறம் எழுத ஆரம்பித்தேன். எப்படின்னா காலைல எழுத சொன்னாங்க, காலைல வரல, ரெண்டு கை சேர்த்து வச்சு பென் வச்சு அப்படியே எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்சம் பெயின் இருக்கும், இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். டெய்லி கிளாஸ் ஒர்க்லாம் வந்து எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் என்னோட எக்ஸாம்ஸ்னும் நானே எழுத சொன்னேன், இல்லை ஸ்கிரைப் வச்சுக்கோ அப்புறமா எழுதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் டென்த்து டுவெல்த்து ஸ்கிரைப் வச்சு எழுதிட்டு இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணேன். அதுக்கு ஃபுல்லாகவே நான் தான் எழுதினேன். எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி கிளியர் பண்ணேன். அந்த மாதிரி சரி நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு வந்துட்டோம், இதுக்கு மேலே நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இன்ஜினியரிங் வேணாம் வேணாம்னு சொன்னாங்க. அதெல்லாம் கஷ்டம், உங்களால் பண்ண முடியல, இல்லை இல்லை நான் தான் படிப்பேன்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் இன்ட்ரெஸ்ட் அது முடிச்சுட்டு அதான் அந்த மாதிரி நம்மள நான் என்ன நம்ம பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்கிறாங்களோ அதை பண்ண முடியும், ஆயிரத்தி ஒன்று செய்யறதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் என்னையே மோட்டிவேட் பண்ணுறது.
உங்க லைஃப்ல வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சன் பிரபாவதி. ஸோ உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த ஒரு பாண்டிங் பத்தி சொல்லுங்க.
லவ் மேரேஜ் தான் எங்க ரெண்டு பேரு. நாங்க ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ்மேட் தான், லா காலேஜ்.
லா லா முடிச்சேன். அதுக்கப்புறமா இன்ஜினியரிங் படிச்சுட்டு எனக்கு லா இன்ட்ரெஸ்டாக இருந்தது, அதனால லா படித்தேன் ஒரு இயர்ஸ்.
ஓ ஓ செம்ம செம்ம வேற மாதிரி. அடுத்து
ஃபர்ஸ்ட் இயர் வரைக்கும் பயங்கர ஒரு ஃப்ரெண்ட்ஸாக அப்படியே போயிட்டு இருந்தது. அப்படியே அப்புறம் அவங்க அளவுக்கு போயிட்டா நான் போயிட்டேன். அப்போ சின்ன சண்டை நினைக்கிறேன், அதனால அப்படியே வந்து நாங்கள் அப்படியே கொஞ்சம் பேசாமல் இருந்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு இவங்க சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் யாரால சேர்ந்தோம்னா மாஸ்டரால தான் சேர்ந்தோம்.
யாரு மாஸ்டர்?
மாஸ்டர் ராகவாராம் சார், காஞ்சனா த்ரீ ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
ஆமா
அந்த படத்தை பார்த்துட்டு தான் இவருக்கு காலே பண்ணேன் நானு. இல்லைன்னா
ஆமா கான்ஸ்டா த்ரீல வந்து சின்ன சீன் வந்து கொடுத்துருந்தோம். அப்பதான் போய் மாஸ்டர் வந்து பார்த்து, அப்போ அவர் கூட இருக்கேன் நான், அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் டீம்ல இருக்கேன் நான். அப்போ போய் பார்த்துட்டு இல்லை படம் அடிக்கிறேன் நல்லா பண்றேன்னு சொல்லிட்டு படத்துல வந்து சான்ஸ் கொடுத்து சின்ன சீன் நடிச்சு அந்த சீன் நல்லா நிறைய பேருக்கு நோட்டபுளா தெரிஞ்சுது. நான் பைக் ஓட்டிட்டு போவேன், அப்படியே விழுந்துருவேன், அவர் மடியில விழுந்து அப்படியே இருக்கிறோம். அதுக்கப்புறம் எல்லாரையும் போய் வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுப்பார், அந்த மாதிரி ஒரு சீன் அது. அதை பார்த்தவொடனே அவங்க திருப்பி கால் பண்ணாங்க, எல்லாம் என்ன எப்படி இருக்கா ஹாய்ன்னு சொல்லிட்டு திருப்பி அப்படியே ஸ்டார்ட் அப் ஆச்சு. அந்த relationship. சேர்ந்தவொடனே திருப்பி ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். அப்புறம் ஒரு ஒன் இயர் பயங்கரமா க்ளோஸ் ஆயிட்டோம். ஆமா, அந்த ஒன் இயர் பேசி பேசி பயங்கர க்ளோஸ் ஆயிட்டு அப்புறமா அப்படியே நான் சேம் திங்க் பண்றதுமே சேமா திங்க் பண்ணுவோம்.
எங்க பேரண்ட்ஸ் கூட நான் எப்படியோ சம்மதிச்சு வச்சுட்டேன். கூட இருக்கிறாங்களோ ஐயோ சொல்லு வார்த்தையே இல்லை. எதுக்கு இவனை கல்யாணம் பண்ணிக்கிற, ரெண்டு கை இல்லாத கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போற, நீ எவ்வளவு அழகா இருக்க, ஏன் இந்த மாதிரி ஒரு பையனை வந்து சூஸ் பண்ண, உனக்குலாம் இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் வந்து காதுல வாங்கவே மாட்டேன், நீங்க எதனா சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா வந்து அவங்க பாக்குற விதம் வேற மாதிரி இருக்கும். என்ன நான் ரொம்ப எப்படி சுட்டித்தனமா இருப்பேன், எதனா ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டேன். எப்படி இவ்வளவு பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி
சரி, ஓகே, கண்ணு கலங்குது.
மெமரிஸ்
சரி சரி ஆ, ஆ, சரி
அப்படின்னு சொல்லிட்டு நான் எதனா பண்ணிட்டே இருப்பேன். ஆனா அவங்களுக்கு என்னன்னா, எப்படி இவ பாத்துப்பா, இவளால பாத்துக்க முடியுமா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது. சீரியஸ்லி லவ் பண்ண அவள்தான், உங்களால என்ன பண்ண முடியும், இது வரைக்கும் எதுவும் கேட்டதே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாமே நானே கேர் பண்றேன், எல்லாமே நானே பார்த்துப்பேன். என்ன சொல்லிட்டே தான் இருப்பாங்க. எதனா ஒண்ணு என்னோட மனசை மாத்த நிறைய ட்ரை பண்ணாங்க. ஆனா நான் வந்து மாறவே இல்லை. மேரேஜ் பண்ணா இவங்களை தான் மேரேஜ் பண்ணிட்டேன். அவங்களுக்குலாம் நான் வந்து எந்த ரிப்ளையும் தரவே இல்லை. நம்ம ஏன் அவங்களுக்குலாம் ரிப்ளை தரணும், நம்ம மேரேஜ் பண்ணி நல்லா வாழ்ந்து காட்டுவோம். எங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி. ஐயோ எனக்கு அப்பாவை பார்த்தாலே பயம். அம்மா கிட்ட கூட சொல்லிட்டேன், இது மாதிரி தான்சனை தான் மேரேஜ் பண்ணிப்பாமான்னு சொல்லிட்டு. அவங்க போய் அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து ஒத்துக்கவே இல்லை. ஆல்ரெடி எனக்கு வந்து அலையன்ஸ் பார்த்துட்டாங்க. மாப்பிள்ளை வீடு வந்து ரெண்டு நாள் கழிச்சு வர போறாங்க. நான் வந்து அப்பதான் ஓப்பன் பண்றேன் அப்பா கிட்ட, அப்பா இது மாதிரி நான் வந்து லவ் பண்றேன், சொசைட்டிலாம் என்ன நினைப்பாங்க, சொந்தக்காரங்களாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்ப அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா, கால் கால் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கை இருக்கணும்ல, அந்த ரெண்டு கையுமே இல்லையே, மேரேஜ் பண்ணிட்டு என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
சரி சரி. ம்.
அவங்களாம் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் எப்படியோ சம்மதிக்க வச்சுட்டேன் அவங்கள.
ஐயோ. ம் ம் ஓகே, பி ஹாப்பி.
நிறைய பேர் என்ன சொன்னா, உங்களுக்கு கல்யாணம் பண்ண குழந்தை பிறக்குமான்னு அப்படிலாம் வேற கேட்டாங்க.
ஆமா, அது ஒரு பெரிய கான்செப்டா பேசிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஹேண்ட்- இது ஹேண்டிகேப் டிசேபிள்டா இருக்காரு, அவருக்கு வந்து எப்படி ஓப்பனாவே கேட்டான், அவரால் வந்து குழந்தை பெற்றுக்க முடியுமா, அவரால் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் இது கையில கரண்ட் ஷாக் ஆனதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், என்ன சம்மந்தம், ஏன் இதெல்லாம் கேக்குறாங்க, ஏன் இவ்வளோ டீப்பா போறாங்கன்னு ரொம்ப எனக்கு அந்த கஷ்டமாயிருச்சு.
கை இல்லாதவங்க குழந்தை பிறதுக்கும் என்ன இது, எதுவுமே இல்லவே இல்லையே.
அப்புறம் ஏன் அதெல்லாம் நான் அதான் சொன்னேன், அதெல்லாம் வந்து அவங்க கேக்குறாங்க, நீ என்ன சொல்றேன்னு கேட்டேன். இல்ல எனக்கு அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை, அதான் சொன்னேன் அப்படின்னாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து அவங்க தவிர்க்கணும் இல்லையா? ஒரு மாற்றுத்திறனாளி பார்த்து மாற்றுத்திறனாளியை வந்து பார்த்து ஏன் அவங்க பாவப்படுறதே வந்து ஒரு கஷ்டமான ஒரு கொடுமையான விஷயம். அதை மீறி அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஒரு சப்ஜெக்டடா ஆக்குறதெல்லாம் வந்து அது ஜீரணிக்கவே முடியாது.
நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்க அப்படின்ற அந்த ஒரு ரியலைசேஷன் வந்த டே எப்படி இருந்துச்சு? அவர்கிட்ட எப்படி சொன்னீங்க? எதுவும் சர்ப்ரைஸ் பண்ணீங்களா?
ஐயோ அது செம காமெடி. அப்புறம் ஷூட்ல இருந்தோம், நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அந்த ஷூட் போயிட்டு இருந்துச்சு. அப்போ இவங்க அதுல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சீன் வந்து என்ன என்னையும் கூப்பிட்டாங்க, உங்களுக்கு வந்து மேரேஜ் ரெண்டு பேருக்கும் பண்ணி வைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. சரி நானும் போனேன். படவேட்ல தான் நடந்துச்சு. அப்பதான் ஒரு டுவெண்ட்டி டேஸ் போயிட்டே இருந்துச்சு. அது வந்து எனக்கு வாமிட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஏதோ சாப்பிட்டதுதான் ஏதோ ஒத்துக்கல போல. ஏன்னா நான் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துச்சு, எங்க எங்க நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
ஏன்னா அது வந்து ஒரு ஒன் இயரா ஆச்சு. ஒன் இயர் உடனே கன்சீவ் ஆகல.
மேரேஜ் ஆகி ஒன் இயரா வந்து கன்சீவ் ஆகல. அதுக்கப்புறமா தான் வந்து ஆச்சு. அது வரைக்கும் எனக்கு நானும் ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் பார்த்தோம், அப்புறம் சிக்ஸ் மந்த்ஸ் பார்த்தோம், அப்புறம் கொஞ்சமாக வந்து ஹோப் குறைஞ்சிட்டே இருந்தது. சரி ரொம்ப அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம், வரப்போ வரட்டும்ன்ற மாதிரி ஃப்ரீயா இருந்துட்டோம். ஒன் இயர்க்குள்ளேயே பயங்கர நெருக்கடி. ஒரு நார்மல் பர்சனுக்கே வந்து பயங்கரமா நெருக்கடி இருக்கும். ஏன்னா பாப்பா என்ன நல்ல விஷயம் எதுவும் இல்லையா நான் அதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருப்பாங்க. எனக்கு இல்லைன்ன உடனே
இது மாதிரி இருந்த இருந்தனாலதான் குழந்தை இல்ல போல அப்படின்லாம் திங்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஆமா, நான் அப்பவே சொ அவங்க சொன்னவங்களாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்பவே சொன்னேன் பாத்தியா அவரால் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி நான் இருக்கான்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஆயிடுச்சு பாத்தியான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏய் ஏன்டா ஒன் இயர் தான்டா ஆகுது, அதுக்குள்ள ஏன்டா அவ்வளோ அவசரப்படுறீங்க அப்படின்ட்டு. சரி பிரியா நீ
அழல,
சரி சரி அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் நான் ஃப்ரீயா விட்டுட்டோம், ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாம. அப்புறமா அப்படியே ஒரு ஒன் இயர்க்கு அப்புறமா அந்த ஷூட்லாம் கேஷுவலா இருக்கும். நாங்க போய் ஆடுறோம், அப்படியே டான்ஸ் பண்றோம்.
நான் டான்ஸ் ஆடுறேன், அதுக்கப்புறம் மலையில ஏறுறேன்.
மலை மலைக்கு பக்கத்துல அந்த ஷூட்டோட ஸ்பாட் அது நல்லா இருக்கும், நல்லா நேச்சரா இருக்கும். அது போறதுக்கு வேன்ல போவோம், அதுவுமே ஆடி ஆடிப்போம். அங்கே அது வேன்ல போகும்போதுமே ஆடிட்டு தான் வராங்க இவங்க. அந்த மாதிரி. அப்புறம் அங்க மலை ஏறுறோம், ஒரு நாள் லீவ் இருந்தது. அப்போ வந்து உள்ள ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள மலை ஏறி போயிட்டு வந்தோம். அது வந்து ஒரு ஒன் ஒன்
அப்புறம் ஒரு சீன்ல வந்து மேல இருக்கும்ல, நல்லா வெயிட்டா இருக்கும்ல, அது கொடுத்தாங்க. அதெல்லாம் கூட நான் பாட்டு நடிச்சுட்டு இருக்கேன். எதனா அதுக்கப்புறம் பார்த்தா மறுநாள் வாமிட் வர ஆரம்பிச்சு, சரி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணா அதுக்கப்புறம்
பாசிட்டிவ் அப்படின்னா நம்ம
அங்க எப்படி சொல்றது, அங்க எதுவும் என்ஜாய் பண்ணவும் முடியல, ஷூட்ல இருக்கும் டென்ஷனு. நான் ஒரு த்ரீ டேஸ் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னால முடியல, ஃபுல்லா வாமிட் தான். பாப்பா பிறகுற வரைக்கும் வாமிட் வாமிட் தான்.
ஆனா அந்த மொமெண்ட் வந்து எனக்கு இவங்க வாமிட் பண்ணும்போது நம்ம ரொம்ப நம்ப வேணாம், திருப்பி வந்து நம்பி ஒரு ஏமாற்றம் வரும், வேணாம் இருக்காது இருக்காது ஒரு பக்கம் சொல்றேன், இன்னொரு பக்கம் ஒருவேளை இருக்குமா இருக்குமான்ட்டே வந்து இருக்குது.
அந்த
அப்புறம் நைட்லாம் தூக்கமே இல்லை எனக்கு. மறுநாள் காலைல கிட்ட எடுத்துட்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டா பாசிட்டிவ். பா என்ன ஒரு மொமெண்ட் சான்ஸ் இல்லை. ஆனா அங்க வந்து பெருசா செலக்ட் பண்றதுக்கு இல்லை, ஒரு கிராமம் இல்லைங்களா. ஆனா அங்கேயே அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே எஸ் பண்றோம், எல்லாம் அப்படியே பாக்குறாங்க, எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பி. ஏன்னா ஒன் இயர் கழிச்சு அதனால
தூக்க ஃபர்ஸ்ட் இவரால் தூக்க முடியலையே, அதான்
இல்ல தூக்கம் கொஞ்சம் பயம்.
கொஞ்சம் பயம், அவ தலை நிக்காதுல.
ஆமா, அதனால ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு தான் வந்து தூக்குறேன் நான்.
ஆனா அது கஷ்டப்பட்டுட்டே இருந்தாங்க.
ஆமா, ஃபர்ஸ்டே அப்படி கொடுத்து வாங்க முடியலையே. அவங்க கொடுத்தாங்க, எங்க அம்மாலாம் வாங்கினாங்க. பட் எனக்கு வந்து நம்ம கரெக்டாக பிடிக்கலன்னா தலை நிற்காது, வேணாம் வேணாம் ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகட்டும், நான் நார்மலாக ஆகிக்கிறேன், என்னால நானே வந்து டெலிவரி ஆகும்.
ஐயோ, அது பிரெக்னன்சில நிறைய காம்ப்ளிகேஷன்லாம் இருந்துச்சு எனக்கு.
ஆமா,
வந்து எப்படி சொல்றது, வலி வரல, அந்த பனிக்கூடம் உடஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாப்பா வந்து மோஷன் போயிட்டா, ஆனா சிசேரியன் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரு பக்கம் அழுதுகிட்டே இருக்கேன், இவங்க வந்து அந்த அந்த நாடோடிகள் படம் மாதிரி போ போ ஒண்ணும் இல்லை ஒண்ணு ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க, நான் அழுதுகிட்டே இருக்கேன், இவங்க சிரிச்சுட்டே இருக்காங்க. ஒண்ணும் இல்லைம்மா நீ போயிட்டு வாமா, ஒண்ணும் இல்லைம்மான்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு. ஆப்ரேஷன் எதுவுமே பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருக்கும் அது ஆப்ரேஷன் தியேட்டர் அப்பா ஐயோ அதெல்லாம் நினைச்சா பயமா இருக்கு.
வந்துட்டே இருக்காங்க. நான் ஆறுதல் சொல்லி சொல்லி ஒன்றும் இல்லை பயப்படாத, ஒன்றும் இல்லை, டக்குன்னு பண்ணிடுவாங்க, எல்லாம் சேஃபாக தான் பார்த்துப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போயிட்டு வா, ஆப்ரேஷன் சிசேரியன்றது ஒன்றும் பயப்படுறதுல ஒன்றுமே இல்லை சார், நான் ஆறுதல் சொல்லிட்டு அனுப்புறேன். ஆஹ் உள்ள போயிட்டு அனுப்பிச்சு வெளியே வந்து நானும் எங்க அம்மா ஒரு பக்கம் அழுகுறோம், ஐயோ மாதிரி சிசேரியன் சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு உடனே வந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்தா அவங்களுக்கு பொண்ணு பிறந்திருக்கு. உடனே அப்பா அந்த மொமெண்ட் அப்படியே மாறிடுச்சு. அப்பா நம்ம அப்பா ஆயிட்டோம், நமக்கு ஒரு பாப்பா, ஒரு கேர்ள், அதுவும் ஒரு மகாலட்சுமி மாதிரி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் பார்த்து எங்க அம்மா தூக்குனாங்க. தூக்கிட்டு அப்புறம் அப்படியே பார்க்கும்போது அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் நான் பாப்பா பார்க்கும்போது அவ்வளோ. ஏன்னா அவ்வளோ நான் நார்மல் பர்சனுக்கு வந்து ஒரு பாப்பா பிறந்தாலே வந்து பயங்கர ஹாப்பியா இருப்பாங்க. நான் அவ்வளோ வார்த்தைகள் கேட்டு வந்திருக்கேன். எனக்கு அந்த மொமெண்ட்லாம் வந்து என்னால் நம்பவே முடியல. அப்படியே ஒரு ஹாப்பி மொமெண்ட்டாக இருந்தது. அதனால எங்க பாப்பா எனக்கு பயங்கர ஸ்பெஷல். எனக்கு
ஜென்ரலா ஒரு ஒய்ஃப் வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து என்னாலையும் பண்ண முடியும், உன்னால முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. என்னாலையும் முடியும்ன்ற அந்த ஒரு வீடியோ நீங்க போட்டிருந்தீங்க, அந்த மொமெண்ட் பத்தி சொல்லுங்க.
டூ ஆனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ண முடியல எங்களால். ஃபர்ஸ்ட் டே வந்து ஷூட்ல இருந்தோம். செகண்ட் வந்து பாப்பாலாம் பிறந்தது, நானே முடியாது, சிக்ஸ் மந்த் கழிச்சு தான் எழுந்தேன், நடக்க முடியாது, ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களே, அவ்வளோ ரொம்ப வீக் ஆயிட்டேன். ஆனால் தேர்ட் ஆனிவர்சரி அப்பா வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத டே அன்னைக்கு தான் வந்து நாங்கள் செலிப்ரேட்டே பண்ணோம். நல்லா கோயிலுக்கு போய் அழகா வந்து பாப்பாவெல்லாம் நல்லா வந்து அவளையும் கூட்டிட்டு போய் சொல்ல முடியல,
ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் அது. அது என்னன்னா அது வந்து எல்லாமே கேப்சர் பண்ணணும், நம்ம என்னென்ன பண்றோன்றதெல்லாம் வந்து ஒரு வீடியோவை வந்து போஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும்.
மெமரிஸா போடலாம்னு சொல்லிட்டு தான் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமா, வெளியே வந்து அது மக்கள் வந்து பாக்குறாங்க அப்படி பாக்குறாங்கன்றது வந்து இருக்கட்டும். பட் ஆனா நமக்கு வந்து நமக்கே ஒரு மெமரியா இருக்கும். ஒரு டென் இயர்ஸ் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்ம இப்படிலாம் வந்திருக்குமான்ட்டு ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்டா இருக்குன்றதுனால வந்து போஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சோம். ஸோ அதனால தான் பிரபா தான்ஸ் அப்படின்னு ஒரு நேம் போட்டு அந்த வீடியோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். அது பார்த்தீங்கன்னா சடனாக நீங்கள் சொன்ன மாதிரி வைரலாக போயிருந்தது. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நிறைய பேர் நல்லா கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஒரு பக்கம் வந்து கப்பல் ஃபேமிலி லைஃப் இருந்தாலும் ஒரு பக்கம் நீங்க என்னடான்னா புதுசு புதுசா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்களே ப்ரோ. ட்ரம்ஸ் வாசிக்கிறது ஒரு பக்கம், கார் ஓட்டுறது ஒரு பக்கம், ஃபர்ஸ்ட் இந்தியால நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லணும் இல்லையா?
ஏன்னா எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறமா ரொம்ப அப்படியே ஸ்கூல் போனேன், அது ஓகே அப்படி ஆயிடுச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா டுவெல்த் முடிச்சதுக்கப்புறமா சரி நம்ம தான் ட்ரம்ஸ் ஏதாவது வாசிக்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது தான் வந்து எப்படி வாசிக்கணும்னு வச்சுக்கும் போது ஸ்டிக்கை கயிறில் கட்டி கையில் வந்து கட்டிட்டு அப்படியே சும்மா அப்படியே ட்ரை பண்ணேன். அப்புறம் அப்படியே கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் பெயினாக தான் இருக்கும், அப்படியே கொஞ்சமாக வாசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்பா வந்து கச்சேரி பண்ணுறாரு இல்லைங்களா, அவர் கூட அப்படியே கச்சேரியில் போய் பேட் ட்ரம்ஸ் வாசிக்க ஆரம்பிச்சேன். அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே போக ஆரம்பிச்சு அப்படியே ஈவெண்ட் போயிட்டு இப்போ வந்து ட்ரம் சோலோ மாதிரி தனியாக போய் வாசிட்டு இருக்கேன். இப்போ நிறைய ஸ்டேஜஸ் போய் வாசிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஸ்டேஜஸ் தாண்டி வாசிட்டு இருக்கேன். அது இல்லாமல் நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸ், நிறைய டிவி ஷோஸ்லாம் வாசிச்சிருக்கேன். மத்திய பிரதேசில் வந்து ஒருத்தர் ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவிலே வந்து ஃபர்ஸ்ட் பர்சனாக வந்து காலில் கார் ஓட்டி லைசன்ஸ் வாங்கினார். ரெண்டு ரெண்டு கையும் ஷோல்டர் வரைக்கும் இருக்காது அவருக்கு. அந்த ஸ்டோரி படிச்சவொடனே எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, நம்மளும் ஓட்டணும் கண்டிப்பாக சொல்லிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்து அமௌண்ட் பே பண்ணி நம்ம கார் வாங்கிட்டேன். வாங்கி ட்ரைனிங் எடுத்தேன். காலில் ஒரு ஒன் வீக்லேயே ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் பெட்டராக பயங்கர பர்ஃபெக்டாக ஓட்டணுன்றதுக்காக வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வந்து ட்ரைனிங் எடுத்தேன். எடுத்து ஒவ்வொரு இடமா ஏறி இறங்கி, ஏன்னா தமிழ்நாட்டில் யாரும் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. அப்போதான் வந்து ரீசன் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஒரு பொண்ணு கொடுத்தாங்க. ஸோ எனக்கு இன்னும் வந்து பூஸ்டப் ஆயிடுச்சு. ரெண்டு பேர் வாங்கிட்டாங்க, நம்ம கண்டிப்பாக வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் ட்ரை பண்ணி மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கினேன். அங்கே வந்து ஒரு ஒன் மந்த் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணாங்க, டாப் டு பாட்டம். உங்களுக்கு இதெல்லாம் வந்து நார்மலாக பவராக இருக்கா, டக்குன்னு ரியாக்ட் பண்ண முடியுதா, இதில் வெயிட் தூக்க முடியுமா, காலில் ஓட்டுறீங்க காலில் வந்து எவ்வளோ நேரம் ஓட்ட முடியும், அதில் கால் ஸ்ட்ரென்த்தாக இருக்கா, ஐ சைட் என்ன இருக்குது, எல்லாமே உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுதா அப்படின்னு ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணி பெரிய ரிப்போர்ட் ஒன்று ரெடி பண்ணாங்க ஒரு ஒன் மந்த்தில். அதை ஷார்ட் பண்ணி சர்டிஃபிகேட்டாக கொடுத்தாங்க. You can drive, fit for driving சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அப்போவே பாதி சந்தோஷமாயிடுச்சுப்பா, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம தாண்டிட்டோம். அப்படியே அப்படியே மாடிஃபிகேஷன் பண்ணேன், திருப்பி ஓட்டி ப்ராக்டிஸ் பண்ணேன். அப்புறம் ஆர்டிஓ போகும்போது அவருமே இப்படி தான் ஃபுல்லாக செக் பண்ணி வண்டி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் எல்எல்ஆர் வாங்குறேன். எல்எல்ஆர் வாங்கும்போதே ஃபுல்லாக ஓட்டி காமிச்சேன். ஓட்டி காமிச்சிட்டு கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே வாங்கிட்டோம், இனிமேல் ரோட்ல ஓட்ட போறேன்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பி. ஃபைனலாக லைசன்ஸ்க்கு போகிறேன். ஒரு ஹாஃப் டே கிட்ட ஆயிடுச்சு. ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் வந்து செக் பண்ணாரு. எல்லாமே அஞ்சு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்ப்பாங்க. ஓட்டுறாங்களா, பிரேக் அடிங்க, லெஃப்ட் டர்ன் பண்ணுங்க, இண்டிகேட்டர் போட்டு டர்ன் பண்ணணும், ரிவர்ஸ் வாங்க, எல்லாமே பார்ப்போம். அதெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ஒரு ஹாஃப் டே ஒரு ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க, ஸ்லோவாக ஓட்டுங்க, ஆ கொஞ்சம் மேடாக இருக்கிற இடத்துல மேடு ஏற்றுங்க, திருப்பி மேடு இறக்குங்க, வண்டி சீட் பெல்ட்லாம் போட முடியுதா, ஹார்ன், இண்டிகேட்டர் எல்லாமே செக் பண்ணார். செக் பண்ணிட்டு ஃபைனலாக ஓகேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. லைசன்ஸ் வந்துருச்சு. வந்த உடனே அவ்வளோதான், அவ்வளோ ஹாப்பினஸ் எனக்கு.
இப்போ இந்த மாதிரி ஒரு கப்புள் வந்து சில விஷயங்களை வந்து டே டு டே பேசிஸ்ல பண்ற விஷயம் உங்களுக்கு மேபி கஷ்டமா இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நான் ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் பண்ணிடுவேன்.
எங்களுக்கு எந்த கஷ்டமே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியல. இவங்க ஒரு நார்மலான பர்சன் மாதிரி தான் தெரியுறாங்க. மத்தவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுறாங்க எனக்கு தெரியாது. மத்தவங்க எது நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை.
டு பி ஃப்ராங்க் என்னன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் பண்ணிடுவேன். சின்ன சின்ன ஒர்க் மட்டும் பண்ண முடியாது. ஒரு பட்டன் போடுறது அதெல்லாம் மட்டும் பண்ண, அது வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் கேஷுவலாக பண்ணுவாங்க, எந்த ஒர்க் இருக்காது. எனக்கு இன்னும் வீட்டில் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், நிறைய பண்ணணும்னு ஆசை. கிளீனிங்கு, ஒரு குக்கிங்கோ, குக்கிங் தோசை சப்பாத்திலாம் சுடுவேன், அதெல்லாம் சுட்டு
ஆமா, தோசை சப்பாத்தி காஃபி போடுவாங்க.
அதெல்லாம் சுடுவேன்.
சாப்பிட்றது கூட ஆச்சரியமா பார்ப்பாங்க, இவங்களால எப்படி சாப்பிட முடியும்?
ஆமா,
ரெஸ்டாரண்ட்லாம் போறோம், போய் உட்காரோம், அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, குறுக்க என்ன என்ன பண்றாங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு, எப்படி சாப்பிட போறாங்க, இல்லை இவங்க ஊ- ஊட்டி விடுவாங்களா, அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஓ இப்படி சாப்பிட்றாங்களான்னு சொல்லிட்டு அதை ஒரு ஒரு பத்து நிமிஷம் வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க.
ம் எனக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் பழகிருச்சு. ஏன்னா அது யூஸ்வல் தான் எல்லாருக்குமே, அது ஹியூமன் மென் மென்டாலிட்டி தான். ஒருத்தவங்க டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றாங்கன்றப்போ வந்து அது கொஞ்சம் ஒரு நிமிஷம் பார்ப்பாங்க, அவங்க பாவம் பார்ப்பாங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். நிறைய பேர் ஆல்மோஸ்ட் எல்லாமே இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அந்த ஒரு இது இருக்க இருக்கும்.
நிறைய பேர் வந்து இப்போ ஆப்போசிட்ல நம்ம போய் உக்காஞ்சோம்னா, நான் உக்காஞ்சா எதுவுமே பண்ண மாட்டாங்க, இவங்க வந்து உக்காஞ்சா எழுந்து போயிடுவாங்க.
அது அவங்களுக்கு என்னன்னு தெரியல.
என்னன்னு தெரியல, அப்படிதான் ஒரு இடத்துல ஆச்சு அது.
அவங்க ஆஹ் நிறைய அது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
உங்க ரொமான்ஸ் பத்தி சொல்லுங்களேன். ஏன்னா வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி காம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எப்படி உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அந்த அந்யோன்யம் வந்து எவ்வளவு அழகான ஒரு ரொமான்ஸா இருக்கும்? எந்தெந்த சின்ன சின்ன விஷயம் அவர் பண்றதுலாம் உங்களுக்கு பயங்கர ரொமான்டிக்கா இருக்கும்?
எப்பயுமே ரொமான்டிக் பர்சன் தான் இவங்க.
ஆமா, இவங்க ரொம்ப ரொமான்ஸ் ரொம்ப கம்மி.
கம்ப்ளைண்ட் பண்றாரு பாருங்க, என்ன நீங்க இப்படி இருக்கீங்க?
பயங்கர ரொமான்டிக். நானு பேசும்போது சிரிப்பேன், குக் பண்ணும்போது கிட்ட போவேன். ஆஹ் ஏதோ ஒரு மாதிரி இருப்பான், மைண்டே வராது அவங்களுக்கு.
சோ இப்ப வந்து நம்ம வந்து அவங்கள ஏதாவது ரொமான்டிக்கா பண்ண வைக்கிறோம், ப்ரப்போஸ் பண்ண வைக்கிறோம்.
கை கொடு mummy. Mummy, I love you so much. நீங்க கிடைச்சதுக்கு நான் ரொம்ப லக்கி. உங்களை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இந்த உலகத்திலேயே இல்லை. I love you so much.
Love you.
Master வந்து நிறைய விஷயத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அண்ட் போன இன்டர்வியூல சொல்லியிருப்பீங்க ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அது நிறைவேறுச்சா?
ஆமா, Galattaல தான் வந்து லாஸ்டா இன்டர்வியூ எடுக்கும்போது வந்து சொல்லியிருப்பேன். மாஸ்டர் சொன்னேன் ஃபோன்ல, பயங்கரமா விஷ் பண்ணாரு, நான் சொல்றேன்டா வெயிட் பண்ணேன்னு சொன்னாரு. அவர் கால்க்காக வெயிட்டிங்க, ஓகே சொல்றேன்னா போயிட்டு அவரை உட்கார வச்சு ஓட்டி காமிச்சிட்டு அவர்கிட்ட விஷஸ் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்டர்வியூ முடிச்சவொடனே வந்து மாஸ்டர் ஃப்ரீ ஆயிட்டாரு. உடனே கால் பண்ணாரு, வரேன்னு சொல்லிட்டு போய் பாக்குறோம். பயங்கர ஹாப்பி, எங்களுக்கு சரியான சந்தோஷம். ஏன்னா நாங்கள் ஒரு ஆறு மாசம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் மாஸ்டர் பாக்குறதுக்காக. ஆஹ் அப்படி பார்த்தவொடனே பயங்கர ஹாப்பி, சூப்பரா அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து ஏன்னா அவர் கூட நான் ஒரு டென் இயர்ஸா இருக்கேன். ஆனா இருந்தாலும் அவர் பிஸியா இருப்பார் இல்லையா, அவரோட டைம் பார்த்து தான் வந்து பார்க்க முடியும். அந்த டைம் கூப்பிட்டோடனே போய் பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பியா ஒரு கேக் வந்து கட் பண்ணி மாஸ்டர் பார்க்கல உட்காந்தாரு. ஓட்டி காமிக்கும் போது சரியான ஹாப்பினஸ் எனக்கு. நான் பயங்கர ஒரு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எங்க எங்க மாஸ்டர் இல்லைங்களா, கூடயே இருந்தாரு. அவருனால எங்களோட என்னோட லைஃப் வந்து பயங்கரமா சேஞ்ச் ஆயிருக்கு. ஏன்னா ரெண்டு விஷயம் அவர் சொல்லுவாரு. ஒண்ணு வந்து அந்த டைம்ல ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றது வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ தண்ணி வாங்கி கொடுக்குறதோ அதெல்லாம் அந்த டைம்ல இருக்கு. இன்னொரு இன்னொரு ஹெல்ப் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையே மாத்த மாத்துற மாதிரி ஹெல்ப். இப்போ ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தர்றது, ஒரு நிறைய பண்ணிட்டு இருக்காரு. டிராக்டர் மாஸ்டர் வாங்கி தர்றது இல்லையா, அதெல்லாம் அவங்களுடைய அந்த விவசாயியுடைய வாழ்க்கையே வந்து மாத்திரும். ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு பெரிய கஷ்டம் இருக்காது. ஏன்னா அதை வச்சு அவங்க வந்து பயங்கரமா இருக்கணும். அந்த மாதிரிதான் என்னுடைய வாழ்க்கையுமே எனக்கு பண்ணியிருக்காரு. அந்த ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ஈவெண்ட்ல வந்து சொல்லுவாரு, எங்க போனாலும் வந்து என் பசங்க மாற்றுத்திறனாளி பசங்க இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவாரு. ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லயுமே வந்து எங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வைப்பார். ஏங்க சும்மா சும்மா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டிருக்காங்களாம். இல்லைங்க, எதனால ஒரு நாலு ஷோ வரும் அவங்களுக்கு, அவங்க லைஃப் ரன் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எங்க மேல பயங்கர ஒரு என்ன சொல்றது அக்கறையா ஒரு அண்ணன் மாதிரி பாத்துக்கிறதுல வந்து மாஸ்டருக்கு வந்து எந்த இல்லை. இப்போ ரொம்ப சந்தோஷமா சொல்றேன், மாஸ்டர் உட்கார வச்சு நான் வந்து கார் ஓட்டி காமிச்சாச்சு, பயங்கர ஹாப்பியா இருக்கு. ஸோ அதே மாதிரி Galattaக்கு வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். Thanks so much.
மாஸ்டரால தான் எங்களோட லைஃபே சேஞ்ச் ஆச்சு. இவரும் எனக்கு கிடைச்சாரு. மாஸ்டருக்கு ரொம்ப thank you.